லதா, நான் கும்பகோணம் வந்ததை ஏன் சொல்லலை அப்படிங்கிறது உங்களுக்கு கோபம் இருக்கும். எனக்கு வந்து உங்களை விட அதிகமாக உங்களை பார்க்கணுங்கிற ஆசை வந்து எனக்கு நிறையா இருந்தது. சிலை ரெடி ஆகல ரெடி ஆகலன்னே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் தைப்பூசத்தன்னைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா சனிக்கிழமை வந்து சிலை ரெடி ஆகிடுச்சு, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை விடிகாலையில் 4 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். நான் 5-6 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. திருச்சி வழியாக தஞ்சாவூர் வழியாக வந்தா. ஆனால் வந்து இவர் டிரைவர் வந்து குறுக்கு ரூட் ஒன்று இருக்குது, அதில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு 4 மணி நேரத்தில் நாங்கள் 8 மணிக்கெலாம் வந்து கும்பகோணமே வந்துட்டோம். அப்புறமும் ஒரே பரபரப்பு. நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் வெளியில் கிளம்புறேன், நீங்கள் பொருள் எடுத்துகிட்டு கிளம்பிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சொல்லியிருந்தாங்க, வேதா மெட்டல். அப்புறம் பார்த்தா அந்த கோயில் கும்பகோணம் குளத்துல இருந்து தான் உங்களுக்கு நான் அந்த பதிவு போட்டேன். அந்த பதிவு உடனே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லை. உடனே வந்து அந்த கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சோமேஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி கடைன்னு சொல்லிட்டாங்க. அந்த சோமேஸ்வரர் கோயில் பார்த்திங்கன்னா குளத்தை நோக்கி இருக்குது. அதை சுற்றி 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 அந்த குளத்தை சுற்றியே 4 சுற்று சுற்றுறதாயிடுச்சு. எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் இருக்கிற வாசப்படிக்கு நேராக இருக்குது அந்த வேதா மெட்டல். அப்புறம் அதுக்குள்ளே போய் சாமி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்காக தான் அந்த பதிவே நேற்று நான் நைட்டு வந்து சாப்பிடக்கூட இல்லை, உங்களுக்காகவே அதை போட்டேன். நேற்று ஃபுல்லாக உங்களையே தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அனுப்புனா நான் வந்து 4 மணிக்கு கிளம்புறேன், அப்போ எப்படி உங்களுக்கு அனுப்ப முடியும்? அந்நேரத்துக்கா பார்ப்பீங்க. அப்புறம் 8 மணிக்கெல்லாம் அங்கே வந்துட்டோம். சரி அப்போ அனுப்பிடலான்னு சொல்லிட்டு தான் கொலக்கரையிலேருந்து உங்களுக்கு வீடியோவே போட்டேன். ஆனால் வந்து அனுப்ப முடியல என்னால். அப்புறம் சாமி பூஜை பண்ணுறதுக்கே 1 மணி நேரம் ஆகி போயிடுச்சு. அப்புறம் அந்த பொருள்லாம் பாருங்கள், உங்களுக்காக தான் அந்த இதெல்லாம் போட்டேன். அந்த பொருள்லாம் ஒவ்வொன்றா தேடி கண்டுபிடிச்சி அப்பயும் ஒரு பொருள் நின்று போச்சு, அது கொரியரில் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தேடி கண்டுபிடிச்சி இது பண்ணுறதா போயிடுச்சு. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சேர்த்து அதுக்கப்புறம் எல்லாம் விலையெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இது வெளியில் வரும்போது நாங்கள் 1:30 மணிக்கு தான் வெளியில் வந்தோம். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இங்கே சாயங்காலம் கோயில் சாத்துறதுக்குள்ளே கொண்டுட்டு வந்து எங்கள் ஊர் கோயிலில் வைக்கணும். அது கோயிலில் கொண்டுட்டு வந்து வைக்கணுங்கிறதுக்காக அப்புறம் இங்கெல்லாம் நிறையா வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கோயிலுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் வண்டி எடுத்தால் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு எல்லாமே பரபரன்னு ஓடி போயிடுச்சு. உண்மை இதுதான் லதா, என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிற அந்த டைமில் தான் அந்த சோமேஸ்வரர் கோயிலுக்குள்ளேயே நாங்கள் போனோம். அந்த டைம் மட்டும்தான் எங்களுக்கு இருந்தது. உங்கள்கிட்ட நான் வந்து அப்படி கும்பகோணம் வந்து இப்படி கோயில் கோயிலாக இப்படிலாம் இருக்கும், உட்காந்து பேசுகிறதுக்கு இடம், கடையில் நின்று பேசுகிறதா, உங்ககிட்ட எங்கே நின்று பேசுகிறதுன்னு கூட எனக்கு தெரியல. நிறையா நேரம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் நிறையா ஆசைப்பட்டேன். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சொல்லியிருந்தீங்கன்னா கூட அந்த கடைக்கு முன்னாடியே இருக்குது ஒரு கோயில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் வந்து கரெக்டாக அந்த கோயிலுக்கு வந்துருங்கன்னு சொல்லியிருப்பேன். அப்படியெல்லாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அந்த குளத்தை சுற்றி ஒரு இடத்துல சோமேஸ்வரர் கோயில் மட்டும் சொல்லிட்டாங்க. சோமேஸ்வரர் கோயிலோட சைடில் இருக்குது வேதா மெட்டல் அப்படின்னு சொல்லலை, சோமேஸ்வரர் கோயில் மட்டும் சொன்னாங்க. சோமேஸ்வரர் கோயிலையும் சுற்றி குளத்தையும் சுற்றி நேற்று வந்து அது கோயில் கண்டுபிடிக்கிறதுக்கே எங்களுக்கு வந்து 3/4 மணி நேரம் ஆகி போயிடுச்சு இந்த கடை கண்டுபிடிக்கிறதுக்கே.
அப்புறமே தான் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்துச்சுன்னா நேற்று நான் உங்களை கண்டிப்பாக வர சொல்லியிருப்பேன். நீங்கள் கோயிலுக்கு வந்துருங்களா தான் சொல்லிட்டு. உங்களை எங்கே வர சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் ஊர் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்கள் ஊரில் இருக்கிற கோயில் எல்லாமே நிறையா கோயில் இருந்தால் கூட நாங்கள் ரெண்டே கோயிலுக்கு தான் போனோம். அந்த கொலக்கரையில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில்னு நினைக்கிறேன், அது ஒன்று, சோமேஸ்வரர் கோயில் வேதாமெட்டலுக்கு முன்னாடி இருக்கிறது மட்டும், அதுக்கு மட்டும் போனோம். ஆனால் உங்கள் ஊரில் இருக்கிற கோயிலுங்களை விட நீங்கள் ஒரு தடவை சேலம் வாங்க. சேலத்தில் இருக்கிற கோயிலுங்க மூல கற்பகிரகம், அதில் இருக்கிற லிங்கம் எல்லாமே வந்து இன்னும் நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் கோயிலுக்கும் உங்கள் ஊர் கோயிலுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. உங்கள் ஊர் கோயில் எல்லாமே நான் அதிலே சொல்லியிருப்பேன், கல்லெல்லாம் சிவப்பு சிவப்பு கல்லாக இருக்குது. எங்கள் ஊர் கோயிலெல்லாம் சிவப்பு கல்லே இருக்காது, ஒன்லி கருப்பாக தான் இருக்கும் கல் எல்லாமே. நீங்கள் கண்டிப்பாக சேலம் வரணும். அது கும்பாபிஷேகம் பத்திரிக்கை வந்து நான் வந்து இதிலே காமிக்கிறேன் பாருங்கள். நான் எதுக்கு அண்ணா பேரை கேட்டேன் அப்படின்னா, பாபு, லதா, உமா சந்தியா, சூர்யா, ஓகேவா? நான் அர்ச்சனையில் சொல்லி நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அர்ச்சனை பண்ணிடுறேன். நீங்கள் கும்பாபிஷேகத்துக்கு வர முடியுமான்னு மட்டும் எனக்கு ஒரு பதிவு சொல்லுங்கள். வர ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம். நான் வந்து பத்திரிக்கை வந்து உங்களுக்கு இது பண்ணுறேன். நீங்கள் வந்து தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்கவே வேண்டாம். பிரபாவளி வந்து உங்கள் கொரியரில் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மயில் வந்து நேரடியாக தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் மயில் எடுக்கிறதுக்கு நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து நான் பத்திரிக்கையில் காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு கோயில், ஒரு மலையவே ஒரு சமதளப்படுத்தி ரெண்டு கோயில் கட்டியிருக்கிறாங்க. ஒன்று வந்து ரங்கநாதர் கோயில், ஒன்று வந்து முருகர் கோயில். ரங்கநாதருக்கு இன்னும் எந்த பொருளும் எடுக்கலை. இந்த இது சின்ன சின்ன பொருள் தவிர சாமி எதுவும் எடுக்கலை. அந்த மாதிரிலாம் வரும்பொழுது இன்னும் நிறையா வர வேண்டிய வேலை இருக்குதுங்கிறதுனால தான் நேற்று நான் கொஞ்சம் இதாக விட்டுட்டேன். ஆனால் என்னுடைய சூழ்நிலையை நான் சொல்கிறேன். நான் வரேன், உங்களுக்கு பதிவு போட்டு அந்த சோமேஸ்வரர் கோயில் முன்னாடி இருக்குதுன்னு தெரிஞ்சிருந்தால் கூட வந்து கரெக்டாக நான் போட்டிருப்பேன். அந்த சோமேஸ்வரர் கோயிலை கண்டுபிடிக்கிறதுக்கே குளத்தை சுற்றி ரெண்டு சுற்று சுற்றணும். அப்புறம் சோமேஸ்வரர் கோயிலில் ஓரமாக இருக்கிற அந்த வேதாமெட்டல், இதுதான் நடந்தது. நீங்கள் வந்து என்னை பற்றி கோவிச்சிக்கவே கூடாது. திருப்பி நிச்சயமாக நான் வருவேன். நீங்கள் எப்போ சேலம் வருவீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர் கோயிலெலாம் வந்து பாருங்கள். எங்கள் ஊர் கோயில் வந்து நிச்சயமாக உங்கள் ஊர் கோயிலோட சிறப்பாக இருக்கும். அந்த காலத்து மன்னர்கள் கட்டியிருக்கிறாங்க, அது ஒரு டைப்பில் இருக்குது. இப்போ எங்கள் ஊர் கோயில் வந்து வேறு டைப்பில் இருக்கும்.